Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த எஸ்ஜிடியோட ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது இன்னைக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் போய் உங்கள் நேம் இருக்கா, யாரெல்லாம் சிவிக்கு போனீங்களோ அவங்க தங்களுடைய நேம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் தான், சரிங்களா? ஸோ கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ நம்முடைய இன்ஸ்டியூட்டில் நம்முடைய டெஸ்ட் பேட்ஜு, நம்முடைய ஃபாலோவர்ஸ், நம்மளை ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகி எஸ்ஜிடியில் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் நேம் வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தங்களுடைய நேமை கீழே இருக்கக்கூடிய லிங்க்கில் வந்து ஃபில் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பேர் அச்சீவ் பண்ணிக்க அப்படிங்க செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணிங்க பண்ண வேணாம் இப்போ, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணியிருந்தீங்க ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸுக்காக. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்காங்க. அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸில் நேம் வந்து எல்லாருக்கும் நம்முடைய ஆல்ஃபா கோச்சிங் சென்டர் சார்பாக வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் இருக்குது, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, ரோல் நம்பரு, உங்களோட நேம் இருக்கும், gender, date of birth, community, P W D, ஓகேங்களா? ஸோ இது எல்லா டீட்டெயிலும் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. மார்க்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, டோட்டல் மார்க் கொடுத்துருப்பாங்க, ஒன் தேர்ட்டி மார்க்கு. ஸோ எந்த டேர்னில் வந்து கூப்பிட்ருக்காங்க, கரண்ட் வேகன்சியாக, பேக்லாக் வேகன்சியாக, அவங்க என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ என்ன டிபார்ட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர்த்து கூப்பிட்ருக்காங்க உங்களுக்கு இது வரைக்கும், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர்த்த கூப்பிட்ருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. இதுக்கும் கீழே கூடிய not available அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் பார்த்து டிசைட் பண்ணக்கூடியதான், ஓகேங்களா? ஸோ இந்த வேகன்சியெல்லாம் ஆள் இல்லை, ஓகே. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே பார்த்து டிசைட் பண்ணி என்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணலாம், அந்த ஸ்டெப்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இதுமாரி ப்ரொவிஷன் செலெக்ஷன் வந்து செகண்டு தேர்டு வரும், ஓகேங்களா? ஸோ உங்கள் கம்யூனிட்டி ரேங்கு, உங்கள் மார்க்கு, எந்த டைமில் கூப்பிட்ருக்காங்க, என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நேம் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்முடைய ஆல்ஃபா கோச்சிங் சென்டர் சார்பாக வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டெலகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ப்ரெஸ் நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிக்கை எண், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, ஓகே. விடை குறிப்பு வந்து இந்த டேட்டில் வந்து அப்டேட் பண்ணாங்க. One is to one point two five ரேஷியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப அகைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் சரி வெரிஃபிகேஷன் வந்து நடந்துச்சு, ஓகேங்களா? திரும்ப இந்த டேட்லேயும் சான்றிதழ் சரிப்பு நடந்துச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக தெரிவு பட்டியல், ஓகேங்களா? ஸோ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோ சந்தோஷமான செய்தி. இப்போ வந்து எஸ்ஜிடி முடிஞ்சிருச்சு, யூஜிடிஆர்பி முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் வருது. ஒன்று யூஜிடிஆர்பி வருதுங்க, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வருதுங்க. அதுக்கு அடுத்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் ஆனது வரப்போகுது, சரிங்களா? ஸோ நீங்கள் திரும்ப வரக்கூடிய இந்த எஸ்ஜிடி எக்ஸாமில் நீங்கள் படித்து உங்கள் நேமும் இதேமாதிரி ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு அஞ்சு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய டெஸ்ட் பேட்ஜ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். State rank test batch. Okay, நம்ம பேஜ் வந்து state rank test batch. So அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்முடைய ஆசை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய இந்த மாதிரி ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸில் நம்ம ஸ்டூடெண்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் டாப்பில் வரணும். ஓகேங்களா? அதான் நம்ம டார்கெட்டு. ஸோ வேணுங்கிற டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேஜோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஷெடியூல் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? Thank you.